காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடியாக Operation Sindoor என்ற பெயரில் Pakistan உக்கு நம் நாடு சூப்பரான ஒரு பதிலடியை கொடுத்துள்ளது. இதில் நம் நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் 9 பயங்கரவாதிகளின் முகாம்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் நிலைகுலைந்து போயுள்ள Pakistan தற்போது அந்த நாட்டின் முப்படைகளுக்கும் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அது பற்றிய விவரத்தை இந்த செய்தியில் நாம் காணலாம். பயங்கரவாதிகளை உருவாக்கி உலகம் முழுவதும் சதிவேலைகளை செய்து தாக்குதல்களை அரங்கேற்றும் பணியை Pakistan மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக காஷ்மீர் விவகாரத்தில் தனது ஆதரவு பயங்கரவாதிகளை வைத்து நம் நாட்டின் மீது Pakistan தாக்குதல் நடத்தியது. கடந்த மாதம் 22ஆம் தேதி காஷ்மீரின் பகல்காமில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதன் பின்னணியில் Pakistan இன் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு உள்ளது. இந்த தாக்குதலுக்கு இன்று பதிலடி கொடுத்தது India. பகல்காம் தாக்குதல் நடந்து 15 நாட்கள் ஆன நிலையில் இன்று Pakistan இல் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தாக்குதலில் மொத்தம் 70 பயங்கரவாதிகள் வரை கொல்லப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் 9 பயங்கரவாத அமைப்புகளின் முகாம்கள் தரைமட்டமாகியுள்ளன. இந்த தாக்குதலில் நம் நாடு மனிதாபிமானத்தை கடைபிடித்தது. நம் நாடு நினைத்தால் Pakistan பயங்கரவாதிகளைப் போல் அப்பாவிகளை குறிவைத்து தாக்கியிருக்கலாம். ஆனால் நம் நாடு அப்படி செய்யவில்லை. அப்பாவிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் பயங்கரவாதிகளின் முகாம்களை மட்டுமே குறிவைத்து துல்லியமான ஏவுகணைகளை வீசி தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் பயங்கரவாதிகள் மட்டுமே கொல்லப்பட்டுள்ளனர். அப்பாவி மக்கள் யாரும் சாகவில்லை. ஆனால் வழக்கம் போல் Pakistan நாடகமாட தொடங்கியுள்ளது. நம் நாடு நடத்திய தாக்குதலில் அப்பாவிகள் கொல்லப்பட்டுள்ளதாக பொய்களை கூறி வருகிறது. அது மட்டுமின்றி நம் நாட்டின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க Pakistan தயாராகி வருகிறது. இதற்கிடையேதான் இன்று Pakistan பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் நடந்தது. பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தலைமையில் இந்த கூட்டம் நடந்தது. Pakistan அமைச்சர்கள், முதல்வர்கள், முப்படை அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் இந்தியாவை பழிவாங்க வேண்டும் என்று முப்படைகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் நம் நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு அனைத்து வகையான சுதந்திரத்தையும் முப்படைகளுக்கு Pakistan பாதுகாப்பு கவுன்சில் வழங்கியுள்ளது. அதன்படி India மீது தாக்குதல் நடத்துவதற்கான நேரம், தேதி, தாக்குதல் நடத்தப்படும் இடம் உள்ளிட்டவற்றை தேர்வு செய்து துல்லியமாக தாக்குதல் நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக Pakistan இன் பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்ட அறிக்கையில், India Pakistan மீது தாக்குதல் நடத்தி அப்பாவிகளை கொன்றுள்ளது. இதனால் ஐநா சாசனத்தின் பிரிவு 51 படி தாக்குதல் என்பது நடத்த வேண்டும். ஐநா சாசனத்தின் பிரிவு 51 என்பது அப்பாவிகளை கொன்றவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் தற்காப்பு நடவடிக்கையாகும். இந்த பதிலடி நடவடிக்கைகளின் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் முப்படைகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதனால் India Pakistan இடையே மீண்டும் பதற்றம் என்பது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. நம் நாடு எப்போதுமே அமைதி, அகிம்சையை கடைபிடித்து வருகிறது. யாரிடமும் முதலில் நம் நாடு சண்டைக்கு போவதில்லை. இப்போதும் கூட தற்போதைய தாக்குதல் என்பது பகல்காமில் 26 அப்பாவிகளை கொன்றதற்கான பதிலடிதான். ஒருவேளை Pakistan இனி வாளை சுருட்டி கொண்டிருந்தால் நம் நாட்டிடம் இருந்து தப்பிக்கலாம். மாறாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அதற்கு நம் நாடு உரிய முறையில் பதிலடி கொடுக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், Pakistan India இடையே போர் வந்த போதெல்லாம் நாம் தான் வெற்றி பெற்றுள்ளோம். 1971இல் வங்கதேசத்தை உருவாக்குவதற்காக நடந்த போர், 1999இல் கார்கில் போர் உள்ளிட்டவற்றில் Pakistan வீரர்களை ஓடவிட்டு நம் ராணுவம் அடித்துள்ளது. இனியும் Pakistan நம்மை தொட்டால் அத்தகைய நிலை என்பது நிச்சயம் அந்த நாட்டுக்கு ஏற்படும். ஏனென்றால் Pakistan ஐ ஒப்பிடும்போது நம் நாட்டின் படைபலம் மிகவும் வலிமையானது. அதேபோல் பொருளாதாரத்திலும் நல்ல நிலைமையில் நம் நாடு உள்ளது. ஆனால் Pakistan அப்படி இல்லை. இப்போது அந்த நாட்டில் கடும் பொருளாதார நெருக்கடி என்பது உள்ளது. இதனால் இனியும் Pakistan நம்மை தாக்கினால் அது அந்த நாட்டுக்கு தான் பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் என்கின்றனர் சர்வதேச டிஃபென்ஸ் வல்லுநர்கள்.